ஒருத்தர் ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கிட்டார். கடன் வாங்கிட்டு ஒரு 6 மாதம் அவர் சந்திக்கவே இல்லை. 6 மாதம் அவர் போயிட்டார். 6 மாதம் கழிச்சு ஒரு 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த கடன் கொடுத்தவர் கேட்குறாரு, எப்பா என்னப்பா நின்னுப்பா அப்படிங்கிறார். கடன் வாங்கினவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்கிட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட கடனாக ஒரு 10,000 ரூபா வாங்கியிருக்கீங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு இன்றைக்கும் நேற்று நடந்த நிகழ்வு நம்மளுடைய தொடர்புல இல்லை. 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த கடன் பாக்கி இருக்கு பாருங்க, அதனுடைய நிகழ்வு இன்றைக்கி அது வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்துது. அதுமாரி தான் நம்மளுடைய பூர்வ புண்ணிய கடன். அப்போ இன்றைக்கி அவருக்கு எதுவுமே செய்யலை, நல்லா தான் இருந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, எப்பயோ எங்கேயோ ஒன்று செஞ்சு வச்ச நிகழ்வு இன்றைக்கி வந்து அது வந்து 2 பேரும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு வரும்போது அது உங்களுக்கு அந்த ஜாதகரை பாதிப்புக்குள்ளாக்குனதுச்சு. அதுதான் முடிவு. அப்போ இன்றைக்கி நம்ம செய்யணும்னு தேவை. இன்றைக்கி நம்ம சரியாக செஞ்சோம்னா நாளைக்கு, இன்றைக்கி ஒரு 10,000 கடன் வாங்காமல் இருந்தால் நாளைக்கு நம்மளை கூப்பிட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கவே இருக்காது. அதை இப்போ சரி செய்யணும். நிகழ்காலத்தை சரி செய்தால் எதிர்காலம் வெற்றியாகும் உங்கள் வாழ்க்கை. கடந்த காலத்தை நம்ம சரி பண்ண முடியாது. கடந்த காலத்துக்கு நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். கடந்த காலம் இன்றைக்கி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடன் வாங்கியிருக்கேன், இன்றைக்கி கொடுத்தாகணும், நாளைக்கு கொடுத்தாகணும், நாளைக்கு கொடுத்தாகணும். கடந்த காலத்தை சரி செய்கிறதுக்கும் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்துறது தான் வாழ்க்கை ஜாதகம். சரி, இது எப்படிடா நான் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு நம்ம தான் புத்தி எப்படி வேலை செய்யும்னா, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குமா. உடனே என்ன பண்ணேன், ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு அந்த ஜாதகத்தின் முன் ஜென்மத்தில் எந்த டேட்டா பர்த்தில் பிறந்திருக்கும். ஒரு ஜாதகம் 6/6/1992 12:02 ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சரி, இந்த குழந்தைக்கு முன்னாடி எப்போ பிறந்திருக்கும்னு சொல்லி ஒரு ஜாதகம், இந்த குழந்தையோட முன் ஜென்மத்தில் எத்தனாம் தேதி எத்தனை மணிக்கு இந்த குழந்தை பிறந்திருக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சேன். அதான் பாஸ்ட் ALPன்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ஜாதகம் 1947வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி மத்தியானம் 2:01 பிறந்திருக்கு அப்படின்னு அந்த சாஃப்ட்வேர் சொல்லும். அந்த ஜாதகத்தோட டேட்டா பர்த்தை போட்டு இன்னைக்கு கேட்டால் இதில் என்ன பிரதிபலிப்பு இருக்குது, இப்போ இன்றைய ஜாதகத்தில் என்ன பிரதிபலிப்பு கேட்குறீங்களோ, ஒருத்தருக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் அதே ஜாதகம் நான் 1947 போட்ட ஜாதகத்துக்கும் வேலையை பற்றி தான் கேள்வி கேட்பீங்க. அதே வேலை இல்லை அப்படிங்கிறத அந்த ஜாதகம் காண்பிக்கும். அதுக்கான நிறைய ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க ஜாதகம். அப்போ போன ஜென்மத்தில் உள்ள தொடர்பு இந்த ஜென்மத்தில் நல்லது கெட்டது வருமானா வரும், நல்லதும் வரும் கெட்டது வரும். அதான் நேற்று செய்த நல்லது கெட்டது இன்றைக்கு வரும், நேற்று செய்த வினைகள் இன்றைக்கு பாதிக்கும் என்றால், 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின கடன் பாதிக்கும் என்றால், அப்போ 60 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பாக்கி கடன் கொடுத்தாகணுமா, கொடுக்க வேண்டியது இல்லையா? கொடுத்தே ஆக வேண்டும். மனிதனாக பிறந்தால் நீங்கள் இருமலுக்கு வரக்கூடிய காலகட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் சரியாக வச்சா எதிர்காலம் கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகும். பழைய காலத்தில் உள்ளதை வந்து ஒரு வகை, அதையும் சரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஆற்றுல நீஞ்சிக்கிட்டு நீச்சல் இறங்கியாச்சு, குளத்துல இறங்கியாச்சு, நீந்தலாமான்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? நீந்தலாம்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் அங்கனே நின்றுட்டு குளத்துக்குள்ளே நீச்சல் அடித்து நிற்க வேண்டியதான். நீந்தி தான் ஆகணும், அதான் வாழ்க்கை. வள்ளுவர் வந்து முதல் அதிகாரம் 10வது குறளாக ஒரு குறள் சொல்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். என்ன அப்படின்னா, அந்த பிறவிங்கிற பெருங்கடலில் இறைவனோட காலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கடந்துடணும். அதேமாரி தான் இந்த கிரகங்களை பிடிச்சிட்டு அப்படியே கடந்து வாழ்க்கையை நடத்திடணும். அதுதான் வாழ்க்கை. இல்லைன்னு வச்சுங்களேன், அங்கனே தான் நிற்கணும். அங்கனே சக்கரிச்சு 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 அங்கனே சக்கரிச்சு வாழ்க்கையை மட்டும் அங்கனே தான் நின்றுக்கிட்டு இருந்தா இந்த புற சூழ்நிலையில் உங்களை போட்டு இது பண்ணும். தயவு செய்து என்னுடைய மகனுக்காக, என்னுடைய குழந்தைக்காக, என்னுடைக்காக, எனக்காக இதை மாதிரி யாருமே கேள்வி கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த பொது ஒரு சுயநலமாக சில இடங்களில் வர வேண்டாம், சில இடங்களில் பொது நலமாக இருங்க. எல்லாருக்கும் இந்த வழி கிடைக்கணும், எல்லாருக்கும் அது போய் சேரணும். யாரோ ஒருத்தர் சொல்லி தானே இங்கே இந்த இடத்துல சேர்ந்தீங்க. தயவு செய்து இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த ஜோதிடம் என்பது எல்லார் கைக்கும் போகணும். நீங்கள் ஜாதகம் கற்றுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுக்கு பார்த்துங்க, அது ஒரு விஷயம். ஆனால் சொல்லும்போது என்னுடைய மகனுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம் யாரும். ஏன்னா அதுவே வந்து நல்லா இருக்காது. அதுவே கற்றுக்க கூடாதுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பையன் ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அங்கேயே நின்று அங்கேயே நின்று அப்படியெல்லாம் இல்லை. பக்கத்தில் ஒரு 4 ஜாதகம், பக்கத்து வீட்டில், அண்ணன் வீட்டில், பெரியப்பா வீட்டில், சித்தப்பா வீட்டில், இல்லை ஏற்ற வீட்டில், பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 ஜாதகத்தை விடுங்க. நான் ஜோதிடம் படிக்கிறேன், அட்சய லக்கின பத்ததி ஜோதிடம் படிக்கிறேன், உங்களுடைய ஜோதிட ஆய்வுக்காக உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தா நான் பார்த்து தர்றேன். இல்லை பலன் சொல்ல மாட்டேன், நான் பார்க்குறேன், உங்களுக்கு எப்போ தேவையோ உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க. ஒரு 10 ஜாதகம் தான் போட்டு வச்சு பாருங்க. இன்னும் 10 நாளில் 15 நாளில் அவங்களுக்கு நீங்கள் வழி தேடும்போது ஈஸியாக வழி கிடைச்சிடும். ஆனால் அதுவே உங்களுக்குன்னு வழி தேடும்போது கிடைக்காது. அதோட்டு தயவு செய்து தன்னுடைய அப்படிங்கிற என்னுடைய அப்படிங்கிற வார்த்தைகளை எவ்வளோ தூரம் குறைக்க முடியும் குறைச்சிங்க. இந்த படிக்கும்போது நான் எல்லாருக்காகவும் படிக்கிறேன், ஏதோ என்னுடைய புரிதலுக்காக நான் ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கேன், அந்த புரிதல் நல்லா வரணும் அப்படின்னுங்க. படிக்கணும் அப்படின்னு உள்ளார வந்துட்டீங்க, கண்டிப்பாக படிப்பீங்க. முதலடி அடி வைக்கும் போது முடிவோட அடியை பார்க்காதீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, மலை ஏறும் போது அடுத்த அடியை மட்டும் பாருங்கள். அதில் 1000 படிக்கட்டு இருந்தால் 1000 படிக்கட்டு ஏற தான் போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. தயவு செய்து அதை பார்க்காதீங்க. இதுதான் வாழ்க்கை. அடுத்தடுத்த செயலை செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. நன்றி.